அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இந்த பதிவு நம்ம எல்லாருக்குமே தேவையான ஒரு முக்கியமான பதிவு தாங்க. ஏன்னா இந்த விஷயங்கள் நிறைய பேருக்கு சரியாக தெரியாமல் இருக்கலாம். நிறைய பேர் கமெண்ட் செக்ஷனில் இதை பற்றி ஒரு பதிவு போடுங்கள் சகோதரி அப்படின்ட்டு ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்தாங்க. ஸோ அதற்காக தான் இந்த பதிவு. நம்ம விளக்கில் எத்தனையோ விளக்கு ஏற்றுறோம். வீடுகளில் சில விளக்கு ஏற்றுறோம், கோவில்களில் சில சிறப்பான விளக்குகள் ஏற்றுறோம். நம்ம கோவிலில் எலுமிச்சை பழ தீபம், பூசணிக்காய் தீபம் அதெல்லாம் வந்து ஏற்றுவோம். வீட்டில் வந்து நம்ம தேங்காய் தீபம் ஏற்றுவோம், நெல்லிக்கனி தீபம் ஏற்றுவோம், மருதாணி தீபம் ஏற்றுவோம். ஆனால் இந்த திரிநூலை பற்றி நம்முடைய சேனலில் நான் இதற்கு முன்பு பேசியதே கிடையாது. எந்தெந்த கிழமையில் எந்தெந்த நிற திரிநூல் பயன்படுத்தணும், மொத்தம் திரிநூலில் என்னென்ன வகைகள்லாம் இருக்குது, எந்த பிரச்சனைக்கு எந்த திரிநூலை நம்ம பயன்படுத்தணும் அப்படிங்கிறதான் நம்ம இந்த பதிவில் வந்து விரிவாக பார்க்க போகிறோம். அதனால் நீங்கள் இந்த விஷயங்களை தெரிஞ்சு வச்சுக்கிறது அப்படிங்கிறது நல்லது. இன்கேஸ் நம்ம ஃப்யூச்சரில் இந்த திரி போட்டு ஏற்றணும் அப்படின்னு உங்ககிட்ட யாராவது சொன்னால் கூட நீங்கள் இந்த பிரச்சனைக்கு தான் இந்த திரி இந்த கிழமையில ஏற்றினா நல்லது அப்படிங்கிறத நீங்களும் சொல்லலாம். இப்போது நம்ம பேசிக்லேருந்து அதுக்கப்புறம் எல்லா திரிநூல் வகைகள் பற்றியும் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு எல்லார் வீட்லேயும் இருக்கக்கூடியது இந்த வெள்ளை திரிநூல். நூல் திரியாக இருக்கலாம் அல்லது பஞ்சு திரியாக கூட இருக்கலாம். இந்த வெள்ளை திரிநூலை நீங்கள் என்னைக்கு ஏற்றணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதை வந்து நீங்கள் திங்கட்கிழமை மற்றும் வெள்ளிக்கிழமையில் இந்த வெள்ளை திரிநூல் போட்டு தீபம் ஏற்றுவது அப்படிங்கிறது நல்லது. இந்த எண்ணெய்கள் பற்றி நம்ம அடுத்த பதிவில் பார்க்கலாம், எந்த பிரச்சனைக்கு எந்த எண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றுவது அப்படிங்கிறது. இப்போ நம்ம திரிநூலை மட்டும் நம்ம கான்சென்ட்ரேட் பண்ணலாம், சரிங்களா? இது வந்து திங்கள் வெள்ளிக்கிழமை இந்த வெள்ளை திரிநூல். இது வந்து எதற்காக ஏற்றுறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்முடைய இல்லத்தில் சகல செல்வங்களும் குடிக்கொள்ளும் இந்த வெள்ளை திரிநூல் ஏற்றுவதால். கல்வி பயிலும் மாணவர்கள் தேர்வுகளில் அதிக மதிப்பெண் பெற இந்த திரிநூல் பயன்படுத்தலாம். அது மட்டும் வேலை கிடைக்க இந்த வெள்ளை திரியை பயன்படுத்தி விளக்கு ஏற்றுவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இப்போ நீங்க பார்க்கறது குண்டு பூத்திரி, இத மாதிரி இருக்கும். இது வந்து பூஜா ஸ்டோர்ஸ்லையும் கிடைக்கும். நம்மளும் இதை வீட்டில் ரெடிமேடாக வந்து செய்யலாம். இதை வந்து சாதா அகல் விளக்குலையும் நீங்கள் வச்சு ஏற்றலாம், நல்லா நின்று எரியும் இது. அதே போல் நீங்கள் வந்து இப்போ வெள்ளை தீபம் ஏற்றுறீங்க, விநாயகருக்கு அச்சு வெள்ளை தீபம் ஏற்றுறீங்கன்னா அதற்கெல்லாம் இதை பயன்படுத்தலாம். ரொம்ப சின்ன பொருளில் நீங்கள் தீபம் ஏற்றணும்னு நினைக்கிறீங்கன்னா நீங்கள் இதை பயன்படுத்தலாம். ஸோ வந்து இதுவும் அந்த வெள்ளை நிறத்தில் இருப்பதால் நீங்கள் வந்து இதை வெள்ளிக்கிழமையில் தீபம் ஏற்றுவதற்கு, அகல் தீபம் ஏற்றுறீங்க, நெய் தீபம் ஏற்றுறீங்கன்னா அதற்கெல்லாம் நீங்கள் இதை பயன்படுத்துவது நல்லதுங்க. அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது சிவப்பு நிற திரிநூல். இந்த திரிநூலை நம்ம ஞாயிற்றுக்கிழமை மற்றும் செவ்வாய்க்கிழமைகளில் ஏற்றுவது நல்லது. செவ்வாய்க்கிழமை செவ்வாய் பகவானுக்கு உரிய நிறம் சிகப்பு. அதனால நீங்க ஞாயிறுக்கும் ஏற்றலாம், செவ்வாய்க்கிழமையும். இப்போ ஞாயிற்றுக்கிழமை நீங்கள் கோதுமை தீபம் ஏற்றுறீங்கன்னா அதற்கு வந்து இந்த சிகப்பு நிற திரிநூல் போடலாம். செவ்வாய் பகவானுக்கு இப்போ வெற்றிலை தீபம் ஏற்றுறீங்கன்னா நீங்கள் இந்த சிகப்பு திருநூல் போட்டு ஏற்றுவது இன்னும் உங்களுக்கு கூடுதல் பலன் தருங்க. உங்களுக்கு நீண்ட நாட்களாக திருமணம் நடைபெறவில்லை, திருமணம் கைகூடவில்லை அப்படின்னு பிரச்சனை இருக்கிறவங்க இந்த திரிநூலை போட்டு ஏற்றலாம். அதே போல குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறதும் வந்து இந்த திரிநூல் போட்டு ஏற்றுவதால கிடைக்கும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே நீங்கி இல்லத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். அது மட்டும் இல்லாமல் உடல் நல பிரச்சனைகளை இது சரி செய்யும். இரத்த சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா இந்த திரிநூலை நீங்க தவறாம ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் ஏற்றிட்டு வரலாங்க. அடுத்ததாக பச்சை திருநூல் புதன்கிழமை அன்னைக்கு ஏத்தலாங்க. இது வந்து எதற்காக ஏத்துறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, கடன் பிரச்சனையால் அவதிப்படுபவர்கள் பச்சை திரியை பயன்படுத்தி விளக்கு ஏற்றலாம். அது மட்டும் இல்லாம கடன் பிரச்சனை தீர்ந்து செல்வ வரவு அப்படிங்கிறது இந்த பச்சை திரியால் அதிகரிக்கும். புதன்கிழமையில இதை நீங்க ஏத்தலாம். அடுத்ததாக இந்த மஞ்சள் திரிநூல் வந்து நம்ம வியாழக்கிழமை குரு பகவானுக்கு உரிய இந்த மஞ்சள் திரிநூலை வாங்கிட்டு வந்து ஏற்றலாம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் நகை வாங்கிட்டு வரீங்க, அதை வந்து முதல் முறை உங்கள் பூஜை அறையில் வச்சு பூஜை பண்ண போறீங்கன்னா அந்த நேரத்தில் நீங்கள் மஞ்சள் திரிநூல் போடலாம். குடும்பத்தில் ஓயாத சண்டை சச்சரவுகள் நடக்குது, ஒற்றுமை அப்படிங்கிறதே இல்லை, கருத்து வேறுபாடு நிறைய இருக்குது, குடும்ப உறுப்பினர்களுக்கிடையே மனஸ்தாபம் அடிக்கடி வருது அப்படின்னா ஒற்றுமை நிலவுவதற்கு இந்த மஞ்சள் திருநூல் போட்டு ஏற்றலாம். அதே போல் கணவன் மனைவி ரொம்ப சண்டை போட்டுக்கிறாங்க அப்படின்னாலும் அவங்க வந்து ரொம்ப ஒற்றுமையாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இதை வந்து நீங்கள் ஏற்றலாங்க. அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடியது வெள்ளை எருக்கன் திரி. இந்த வெள்ளை எருக்கன் திரி வந்து நம்ம என்னைக்கு இதை ஏற்றலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வாரத்தில் ஒரு நாள், திங்கட்கிழமை அல்லது புதன்கிழமை, இந்த 2 நாட்களில் ஏதாவது ஒரு நாள் ஏற்றலாம். காலையிலையும் ஏற்றலாம் அல்லது மாலை வேலைகள்லையும் ஏற்றலாம். விநாயகரோட பரிபூர்ண அருள் நமக்கு கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த வெள்ளருக்கு திரிநூலை நம்ம பயன்படுத்தலாம். அது மட்டும் இல்லாமல் வீட்டில் இருக்கவங்களோட வளர்ச்சியை சதி செய்து கெடுக்கிறாங்க, கண் திருஷ்டி நிறைய இருக்குது, கெட்ட சக்திகளோட ஆதிக்கம் நிறைய இருக்குது, பில்லி சூனியம் போன்ற கெட்ட சக்திகள்லாம் நிறைய இருக்குது, கெட்ட கனவு அடிக்கடி வருது அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த திரிநூலை போட்டு வாரத்தில் ஒரு நாள் ஏற்றி விநாயகரை வழிபடுவது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடியது தாமரை தண்டு திரி. இந்த தாமரை தண்டு திரியை பயன்படுத்தி நம்ம விளக்கேற்றினால் முன் ஜென்மத்தில் செய்த பாவங்கள் அனைத்தும் விலகுங்க. அதை போல செய்வினை கோளாறு இருந்துச்சுன்னா அதுவும் நீங்கும்.
தெய்வ குற்றம் நம்ம வீட்டில் இருக்குது அப்படின்னா அதுவும் நீங்கி குலதெய்வத்தோட அருள் கிடைக்கும். முக்கியமாக மகாலட்சுமி தாயாரோட அருள் கிடைக்கும். இதை வந்து வெள்ளிக்கிழமையில, அதுக்கப்புறம் மகாலட்சுமியை வழிபடக்கூடிய சிறப்பான நாட்கள்ல நம்ம வந்து நெய் விட்டு இதை ஏற்றினால் நிச்சயமாக நல்ல ஒரு லக்ஷ்மி கடாட்சம் பணவரவு ஏற்படுங்க. அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடியது வாழைத்தண்டு திரிங்க. இதை நம்மளே வந்து வாழைத்தண்டு நம்ம வீட்டில் வாங்கி சமைக்கும்போது, சுத்தம் செய்யும்போது இந்த திரிகளை நம்ம அந்த நார் மாதிரி இருக்குது இல்லை, வாழை நார் திரின்னு சொல்லுவாங்க, அதை எடுத்து வெயிலில் காய வச்சு உலர்த்திட்டு அதுக்கப்புறம் நம்மளே ரெடி பண்ணலாம். அல்லது இது வந்து கடைகளில் கூட விற்கிது, பூஜா ஸ்டோர்ஸ்லலாம் விற்கும். நீங்கள் அதில் கூட வாங்கி ஏற்றலாம் இந்த வாழைத்தண்டு திரியை. இது வந்து எதற்காக அப்படின்னு கேட்டிங்கன்னா இப்படி தான் இருக்கும் அது பாக்கெட்டில். குலதெய்வ சாபம், பித்ரு சாபம் நீங்கி குடும்பத்தில் அமைதி சாந்தம் நிலவும். அதை மாதிரி குழந்தை பேரும் கிடைக்கும். இதை வந்து என்னைக்கு நம்ம ஏற்றணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏதாவது ஒரு சிறப்பான நாள் வருது அப்படின்னா நீங்கள் அன்னைக்கு வாழைத்தண்டு திரி தீபம் ஏற்றலாம். இந்த நாளில் தான் ஏற்றணும் அப்படின்னு குறிப்பிட்ட கிழமைகள்லாம் கிடையாது. நீங்கள் ஏதாவது ஒரு பூஜை நாள் வருதுன்னா ஏதாவது ஒரு வேளை இந்த வாழைத்தண்டு திரியை நம்ம வீட்டில் ஏற்றுவது அப்படிங்கிறது நல்லதுங்க. அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடியது மூலிகை திரி, குபேர மூலிகை திரி அப்படின்னு சொல்லுவாங்க. பேய் மிரட்டி இலை, அதை காய வச்சது தான் இந்த குபேர மூலிகை திரி. நல்ல ஒரு குபேர சம்பத்தும் லக்ஷ்மி கடாட்சமும் நம்ம வீட்டில் நிறையணும், கிடைக்கணும் அப்படின்னா நீங்கள் வியாழக்கிழமையில் குபேர காலத்தில் இந்த திரி, இந்த இலையை போட்டு நம்ம தீபம் ஏற்றலாம். நல்லா திரிநூல் மாதிரியே ரொம்ப அழகாக எரியும் இது. அந்த மாதிரி கெட்ட சக்திகள் அந்த இடத்துல அண்டாது. இந்த இலை இருக்கக்கூடிய இடத்துல எந்தவித துர்சக்திகளும் வேலை செய்யாது. நீங்கள் வீட்லேயும் ஏற்றலாம், தொழில் செய்யக்கூடிய இடத்துலையும் ஏற்றலாம். கண் திருஷ்டி என்ன பிரச்சனையாக இருந்தாலும் அந்த தீய சக்திகளோட வேலை வந்து இதற்கு முன்பு எதுவுமே செல்லுபடியாகாதுங்க. அதனால் வாரத்தில் ஒரு நாள் ஏற்றுவதன் வியாழக்கிழமை மாலை நேரத்தில் நீங்கள் வந்து தாராளமாக ஏற்றலாம். யூஸ்வலாக குபேரருக்கு பச்சை திரிநூல் போட்டு ஏற்றுவாங்க குபேர பூஜை நீங்கள் செய்யும் பொழுது. அதற்கு பதில் நீங்கள் இந்த குபேர மூலிகை திரியை போட்டு கூட நீங்கள் தாராளமாக தீபம் ஏற்றலாம். அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது இந்த மார்வாடி திரிங்க. இந்த மார்வாடி திரி வந்து இந்த மாதிரி நூல் மாதிரி இருக்கும். மஞ்சளும் சிகப்பும் கலந்த நிறத்தில் காணப்படும். இதுவும் பூஜா ஸ்டோர்ஸில் கிடைக்கும். ஸோ இதை வந்து நீங்கள் வெள்ளிக்கிழமையில தீபம் ஏற்றலாம். அல்லது விசேஷ நாட்கள் வருது இல்லையா, தீபாவளி அல்லது பொங்கல் பண்டிகை, அந்த மாதிரி நாட்களில் இதை நீங்கள் ஏற்றுவது அப்படிங்கிறது நல்லது. இதை நீங்கள் ஏற்றுவதன் மூலம் வீட்டில் ஐஸ்வர்யம் ஏற்படும், பணம் வந்து குவியும், அந்த மாதிரி லக்ஷ்மி கடாட்சம் அப்படிங்கிறது ஏற்படும். நீங்கள் ஒரு வெள்ளிக்கிழமை இந்த திரிநூலில் ஏற்றுனீங்கன்னா அடுத்த வெள்ளிக்கிழமை தாமரை தண்டு திரிநூலில் ஏற்றலாம். ஒரே நாளில் எல்லா திரிநூலும் போட்டு ஏற்றணும்னு அவசியம் கிடையாது. ஸோ இப்போ சில திரிநூல்களை நான் உங்களுக்கு காமிச்சிருக்கிறேன். இதை மாதிரி எண்ணெய், எந்தெந்த எண்ணெய் எந்தெந்த பிரச்சனைக்கு ஏற்றணும் அப்படிங்கிறது தேவைப்பட்டதுன்னா நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நான் அதுவும் ஒரு பதிவாக உங்களுக்கு தரேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். யாரெல்லாம் நம்முடைய சேனலில் மெம்பர்ஸாக ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ தாராளமாக ஜாயின் பண்ணுங்கள். So thank you for வாட்சிங் this video. நன்றி.